வணக்கம் மக்களே. என்ன மக்களே திடீர்னு வீட்டுக்குள்ள திவ்யா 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 திவ்யான்னு திவ்யா பத்தி கதை பேசிட்டு இருக்காங்களா? என்ன கதை? நேத்து என்னன்னா எங்க அக்கா பாரு உட்கார்ந்து பேசிட்டு இருந்தாங்க. காலைல என்னன்னா உட்கார்ந்து நம்ம Sandra பேசிட்டு இருந்தாங்க. இப்ப என்னன்னா நம்ம காமு மாமா உட்கார்ந்து பேசிட்டு இருக்காப்ல. இப்படியே உட்கார்ந்து நீங்களே பேசி அந்த பொண்ணுக்கு ஒரு லைம் லைட்டே வாங்கி கொடுத்துறது, அந்த பொண்ணுக்கு ஓட்டுக்களை வாங்கி கொடுத்துறது. அப்புறம் வெளியே உட்கார்ந்து இருக்க பீடன்ஸ் வந்து ஐயோ திவ்யாக்கு எப்படி ஓட்டு வருதுன்னு தெரியல, எல்லாமே பிஆர் ஓட்டு, திவ்யா வந்து ஃபேக்கா மேல வந்துட்டு இருக்கான்னு சொல்லி முட்டு கொடுக்கறது. நான் முன்னாடி இருந்தே சொல்லிட்டு இருக்கேன்ல, திவ்யாக்கு மிகப்பெரிய பிஆர் கும்பல் இருக்கு, அது வீட்டுக்குள்ளதான் இருக்கு. அந்த திவ்யாவை பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு இந்த வாரம் அந்த பொண்ணு எங்க இருக்குன்னே தெரியல. ஏன்னா சமையல பண்ணிச்சா, அங்க உட்காந்து நாலு காமெடி பண்ணிச்சா, அப்புறம் அந்த சோஃபால உட்காந்து நாலு அரட்டை அடிச்சிச்சா, அதை மட்டும் தான் அந்த பொண்ணு பண்ணிட்டு இருக்கு. அதை தாண்டி எதுவுமே பண்ணல. அந்த பொண்ணு கிட்ட கேமே இல்ல. ஆனா இவனை என்ன பண்றான்னு தெரியுமா, திவ்யாக்கான பேர் எடுத்து பேசி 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 இவன்ல திவ்யாக்கு ஒரு லைம் லைட் வாங்கி கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த வகையில சாண்ட்ராக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல. Sandra வந்து இப்போதைக்கு திவ்யா கிட்ட நல்லா தான் பேசிட்டு இருக்காங்க. ஆனா அவங்க டைரக்டா அட்டாக் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு மூணு பேரை திவ்யாக்கு ஆப்போசிட்ல ஏவி விட்டுட்டு இருக்காங்க. ஒன்னு அமித், இன்னொன்னு வினோத், இன்னொன்னு காமு மாமா. காலையில இருந்து நானும் கவனிச்சிட்டு இருக்கேன், அங்கங்க ஒரு மாதிரி ஏத்தி விடுற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. என்னென்ன விஷயம் அப்படிங்கறத மொத்தமா பாத்துடலாம். அது மட்டும் இல்லாம ஹாட் ஸ்டார்ல இப்ப ஒரு ப்ரொமோ விட்டுருப்பாங்க, கண்டிப்பா பாத்திருப்பீங்க. நம்ம திவ்யா அவர்களுக்கான ஃபேமிலி உள்ள வராங்க. ஆல்ரெடி நமக்கு விஜய் டிவில இரண்டாவது ப்ரோமோவே நம்ம திவ்யாக்கான ஃபேமிலி என்ட்ரி ப்ரோமோ போட்டாங்க. பட் இந்த ப்ரோமோல என்ன காமிச்சிருக்காங்கன்னா, திவ்யாவோட ஃபேமிலி வந்து திவ்யாக்கு அட்வைஸ் கொடுக்கறத காமிச்சிருக்காங்க. அட்வைஸை பொறுத்தவரைக்கும் எம்மா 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 தரமான அட்வைஸுங்க. எனக்கு தெரிஞ்சு ரொம்ப அனலைஸ் பண்ணி பயங்கரமா யோசிச்சு ரொம்ப நோட்டு போட்டு எழுதிட்டு வந்திருப்பாங்க போல. அந்த அளவுக்கு தரமான அட்வைஸை கொடுத்துருக்காங்க. என்னென்ன விஷயம் அப்படிங்கிறத மொத்தமா பாத்திரலாம். சத்தியமா சொல்றேன் ப்ரோ, திவ்யா வந்து இவ்வளவு தூரம் ஓட்டு வாங்கி மேல வந்ததுக்கு முக்கிய காரணம் வீட்டுக்குள்ள இருக்க அந்த பிஆர் கும்பல் தான். இவனை சத்தம் காட்டாம இருந்தாலே திவ்யா காணாம போயிருவாங்க. இவனை உட்கார்ந்து பேசி பேசி ஒரு மாதிரி ஏத்தி விட்டுட்டே இருக்கானுங்க. அது மட்டும் இல்லாம அமித் திருந்துற மாதிரியே தெரியல, திருந்துற மாதிரியே தெரியல. காலையில தான் அமித் ஒய்ஃப் வந்து அவ்வளவு விஷயத்த பேசிட்டு போயிருக்காங்க. சரிங்க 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 எல்லாத்தையும் கேட்டுட்டு இப்போ உட்காந்து அதே மாவை அரைச்சிட்டு இருக்காரு. இவர் என்ன சொல்லன்னு தெரியல. சரி ஓகே, நம்ம திவ்யாக்கான டாபிக் பத்தி மொத்தமா பாத்திரலாம். சோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்க போடுற ஒவ்வொரு லைக் வந்து நமக்கான வீடியோ ஒரு பத்து பேர் சஜஸ்ட் பண்ணுவோம். சோ முடிஞ்ச அளவுக்கு லைக்கை போட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்களே யோசிச்சு பாருங்க, இந்த வாரம் நம்ம எப்பவாச்சும் திவ்யா பத்தி பேசணுமா? ஏன்னா திவ்யா கிட்ட கண்டென்ட்டே கிடையாது. அந்த பொண்ணு கிட்ட சும்மாவே கண்டென்ட் கிடையாது. அந்த பொண்ணு சும்மா தான் சுத்திட்டு இருக்கு. அந்த பொண்ணு இப்ப இந்த வீட்டுக்குள்ள பண்ற ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, ஒரு மூணு பேர் கூட உட்காந்து ஃபன் பண்ணிட்டு இருக்கு. நல்லா சமையல் பண்றது, அப்புறம் கனி, விக்ரம், அரோரா, இந்த இந்த நாலஞ்சு பேரை பிடிச்சி சும்மா அங்க உட்காந்து ஃபன் பண்றது, அவ்வளவுதான். இதை தாண்டி அந்த பொண்ணு எதுவுமே பண்ண மாட்டேங்குது. இவங்க கண்டுக்காம விட்டாலே அந்த பொண்ணு காணாம போயிடும். ஆனா இவங்களே திரும்ப வம்பு இழுத்துட்டு இருக்காங்க. அது எனக்கு தெரிஞ்சு திவ்யாக்கு ஓட்டுகளை தான் வாங்கி கொடுக்கும். நீங்க காலையில கவனிச்சிருப்பீங்க, நம்ம அமித்துக்கான ஃபேமிலி வந்துட்டு போனதுக்கு அப்புறம் அமித் அவர்கள் அமித்துக்கான ஒய்ஃப் சொன்ன விஷயம் எல்லாத்தையும் கொண்டு பாருகிட்ட சொல்லிட்டு இருந்திருப்பாப்ல. சொல்லிட்டு இருக்கும்போது நம்ம Sandra அந்த இடத்துல வந்து உட்கார்ந்துருப்பாங்க. அப்ப அங்க வந்து உட்கார்ந்த Sandra வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, லாஸ்ட் சாட்டர்டே சண்டேல, அதாவது சண்டேல லாஸ்ட் சண்டேல சேதனை நம்ம கிட்ட ஒரு கொஸ்டின் கேட்டாங்கல்ல, யாருக்கான ஆட்டம் முடிஞ்சிட்டுன்னு சொல்லிட்டு. அதுல நான் வந்து உனக்கான ஆட்டத்தை சொன்னேன், அதை நான் கொஞ்சம் மாத்தி சொல்லியிருக்கணும், நான் வந்து தப்பு பண்ணிட்டேன், நான் வந்து சபரி, திவ்யா, கனி, சுபிக்ஷா இவங்க விஷயத்தை தான் நான் சொல்லியிருக்கணும், நான் தெரியாம ஒன்னே சொல்லிட்டேன் பாத்துக்கோன்னு சொல்லிட்டு ஒரு பல்ட்டி அடிச்சாங்க. என்னடா இது புது வகையான பல்ட்டியா இருக்குன்னு சொல்லி பார்த்தா அவங்க அப்படியே மெதுவா திவ்யாவை இழுக்கிறாங்க. திவ்யா கிட்ட இப்ப ஆட்டமே கிடையாது. இந்த வீட்டுக்குள்ள இப்ப அதிகமா சண்டை செஞ்சுட்டு சும்மா மாதிரி ஒரு மாதிரி கத்திக்கிட்டே சுத்துறது யாருன்னு சொல்லி திவ்யா தான். திவ்யா தான் சும்மா அப்படி கத்திக்கிட்டு சண்டை இழுத்துட்டு சுத்துறா. அவகிட்ட ஆட்டமே கிடையாது. அவ வந்து ஒரு நாலு பேர் தான் எய்ம் பண்ணி வச்சிருக்கா, எல்லார்ட்டையும் சண்டை போட மாட்டா. ஒன்னு கமார்தீன், இன்னொன்னு வினோத், இன்னொன்னு அமித். இந்த மூணு பேர்கிட்ட மட்டும் தான் சண்டை போடுறா. இந்த மூணு பேரை பிடிச்சி வச்சு சண்டை போட்டு சண்டை போட்டு மேல வந்துட்டு இருக்கான்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி பாருகிட்ட ஏத்தி விட்டுட்டு இருக்காங்க. அப்ப பார்வை பொறுத்த வரைக்கும் நமக்கே தெரியும்ல, பெரிய வீராப்பா உடனே டைலாக் பேசுவாங்க. அந்த இடத்துல உடனே அடுத்த வாரம் நான் செஞ்சிட போறேன், பாருக்கான ஆட்டத்தை யாராலையும் முடிக்க முடியாது. மோ உன்ட்ட முதல் ஆட்டமே கிடையாது, உன்கிட்ட இருக்கிறதே ஒரு குப்பை ஆட்டம், இதை நீ பெரிய ஆட்டம்னு வேற பேசிட்டு இருக்க போல. உடனே தனக்கான ஆட்டத்தை யாராலையும் முடிக்க முடியாது, அடுத்த வாரம் பாப்பீங்க இந்த கபாலியோட ஆட்டத்தை அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. பாப்போம் பாப்போம் என்ன ஆட்டம்னு சொல்லி பார்க்க தான் போறோம். அப்போ அப்ப அந்த இடத்துல உட்காந்து Sandra தேவையே இல்லாம திவ்யா பத்தி பேசிட்டு இருக்காங்க. அப்ப நான் கூட நினைச்சேன் சரி ஓகே ஏதோ ஃப்ளோல பேசியிருப்பாங்க போல, அதை அப்படியே விட்டுருவாங்கன்னு பார்த்தா அதுக்கப்புறம் இப்போ அந்த டாக்ஸிக் கேங் வந்து ரிட்டர்ன் மொத்தமா உட்காந்து பழைய போட்டியாளர்களை பத்தி கிண்டல் பண்ணி பேசிட்டு இருக்காங்க. இந்த கூமுட்ட கூட்டத்துக்கு அந்த பழைய போட்டியாளர்கள் இன்னும் ஒரு வாரத்துல இந்த வீட்டுக்குள்ள வருவாங்கன்னு தெரியுமா தெரியாதா? இல்ல நான் தெரியாம கேட்கிறேன். இன்னும் ஒரு வாரத்துல அந்த ஆட்கள் எல்லாம் வீட்டுக்குள்ள வர போறாங்க. அப்படி இருக்கும்போது இந்த கேங் மொத்தமா உட்காந்து வெளியே போன ஆட்களை வச்சு கிண்டல் பண்ணி பேசிட்டு இருக்கு. ரம்யாவை கிண்டல் பண்ணி பேசுறது, கெமியை கிண்டல் பண்ணி பேசுறது, எஃப்ஜே பத்தி பேசுறதுன்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தரைய பத்தி பேசிட்டு இருக்காங்க. எதுக்கு? இன்னும் ஒரு வாரத்துல அவன் உள்ள வந்து கும்ம போறவன. ஆல்ரெடி வெளியே இருக்க எஃப்ஜே வந்து ஒரு மாதிரிப்பட்ட சம்பவத்தை பண்ணிட்டு இருக்கான். இன்டர்வியூல ஒரு மாதிரி சம்பவத்தை பண்ணிட்டு இன்ஸ்டாகிராம்ல கோமாளி மாதிரி ஒரு விஷயத்த பண்ணி வச்சிருக்கான். சோ அப்படி இருக்கும்போது இவனை தேவையில்லாம பழைய போட்டியாளர்கள் பத்தி பேசிட்டு இருக்காங்க. இங்க திடீர்னு திவ்யாக்கான டாபிக் வருது. அப்ப காமு மாமா தான் திவ்யாக்கான டாபிக் எடுத்திருக்காப்ல. காமு மாமா வந்து திவ்யா சும்மா சும்மா கத்துறாங்க, சும்மா சும்மா சண்டை போட்டே இருக்காங்க. நான் வந்து இந்த லாஸ்ட் சாட்டர்டே எபிசோட்ல யார் வந்து யாரை ஓவர்டேக் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற விஷயத்துல அந்த அந்த கொஸ்டின்ல நான் வந்து திவ்யாவை சொல்லணும்னு நினைச்சேன். ஆனா வேற மாதிரி சொல்லணும்னு நினைச்சேன். அவங்க வந்து இந்த வீட்டுக்குள்ள எல்லார்ட்டையும் சண்டைக்கு வந்துட்டு இருக்காங்க, எல்லாருக்கான சண்டையில வந்து நிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்ல நினைச்சேன். ஆனா அதை நான் மாத்தி சொல்லிட்டேன் தெரியாம. அவங்க வந்து இந்த வீட்டுக்குள்ள இருக்க எல்லாருமே ஓவர்டேக் அடிச்சிட்டாங்கன்னு சொல்லி சொல்லிட்டேன். அது கொஞ்சம் அவங்களுக்கு பாசிட்டிவா போயிடுச்சு போலன்னு சொல்லிட்டு நம்ம காமு மாமா ஒப்பாரி வச்சுட்டு இருக்காப்ல. உனக்கு தான் பேச தெரியாதவன், உனக்கு தான் பேச தெரியாத, ஒரு நாள் ரொம்ப கிளியரா பேசுற, இன்னொரு நாள் அதனால மண்ணு மாதிரி போயிடுற. அந்த வகையில் அதை பேசிட்டு இருக்கும்போது டக்குன்னு Sandra உள்ள போயிட்டு, இங்க பாரு காமு, அவகிட்ட ஆட்டமே கிடையாது, அவகிட்ட இருக்க ஆட்டம் சண்டை தான், சண்டை போடுறதான். ஒரு மூணு பேரை டார்கெட் பண்ணி வச்சிருக்கா. உங்க மூணு பேரை தான் டார்கெட் பண்ணி வச்சிருக்கா. ஒன்னு வினோத், ஒன்னு காமு, இன்னொன்னு அமித். மூணு பேரை தான் டார்கெட் பண்ணி வச்சிருக்கா. மூணு பேர்கிட்ட மட்டும் தான் அவ சண்டை போடுறா. மூணு பேர்கிட்ட மட்டும் தான் நல்லா சண்டை போட்டு சண்டை போட்டு அதை வச்சு மேல வர ட்ரை பண்றா. நல்லா யோசிச்சு பாரு, வேற யார்ட்டையும் சண்டை போட்டிருக்க மாட்டான்னு சொல்லிட்டு பயங்கரமா அக்கா பேசுறாங்க. அப்ப நான் யோசிச்சு பார்க்கேன், வேற யார்ட்டையும் சண்டை போடலையான்னு சொல்லிட்டு. இல்லையே, நிறைய பேர்ட்ட சண்டை போட்டிருக்காங்க. ஆனா உண்மையாவே சொல்ல போனா அவங்க சண்டை நிறைய சண்டை வந்து தேவையில்லாத சண்டையா தான் இருக்கும். நான் இல்லைன்னு சொல்லவே மாட்டேன், தேவையில்லாத சண்டையா தான் இருக்கும். சொல்ல போனா பாரு மாதிரி சும்மா தேவையில்லாம கண்ட விஷயத்தை எடுத்து பேசுறது, அந்த மாதிரிதான் திவ்யாக்கான விஷயம் இருக்குது. ஆனா எனக்கு என்னன்னா, Sandra எதுக்கு திரும்ப இந்த பாயிண்ட் அங்க ரிஜிஸ்டர் பண்றாங்க? அங்க காலையில உட்காந்து பாருகிட்ட பேசும்போது இதே மாதிரி ஒரு பாயிண்ட சொன்னாங்க. திரும்ப அமித், வினோத், காமு மூணு பேர் இருக்கும்போது அந்த இடத்துல ரிட்டன் திவ்யா பத்தி பேசுறாங்கன்னா அக்காக்கு இன்னும் திவ்யா மேல உள்ள வன்மம் குறையல, சாண்ட்ராக்கு இன்னும் வன்மம் குறையல. சாண்ட்ராவை டைரக்டா அட்டாக் பண்ணா அந்த வன்மம் வெளியே தெரிஞ்சிரும், மக்கள் கண்டுபிடிச்சிருவாங்கன்னு சொல்லிட்டு இவங்க என்ன பண்றாங்கன்னா நேக்கா அந்த மூணு பேர் இருக்கும்போது அந்த விஷயத்தை போட்டு உங்களை வச்சு தான் கேம் ஆடுறா, நல்லா யோசிச்சு பாருங்க, உங்ககிட்ட மட்டும் தான் அவ சண்டைக்கு வந்திருப்பா, இதை தான் சொல்றேன், இதுதான் அவளுக்கான ஆட்டோன்னு சொல்லிட்டு இந்த மூணு பேரையும் ஒரு மாதிரி திருப்பி விட ட்ரை பண்றாங்க. இதுல நல்ல வேளை அமித் வந்து கொஞ்சம் ஏதோ யோசிச்சிருப்பாருன்னு நினைக்கிறேன். டப்புன்னு அந்த இடத்த விட்டு எந்திரிச்சிட்டாப்ல. டப்புன்னு எந்திரிச்சு நீங்க ஏதோ பேசுங்க பட்டு சொல்லிட்டு கிளம்பி போயிட்டாப்ல. ஆனா காமு, வினோத், பாரு இவங்க எல்லாம் திவ்யா பத்தி தான் பேசிட்டு இருக்காங்க. அவ இப்படித்தான் பண்றா, அப்படித்தான் பண்றா, பாத்துக்கலாம், வரப்போற வாரம் பாத்துக்கலாம்னு சொல்லிட்டு பயங்கரமா பேசிட்டு இருக்காங்க. இது எங்க போய் முடிய போகுதுன்னு எனக்கு தெரியல. சீசனே முடிஞ்சா கூட இந்த பாருகிட்ட இருக்க வன்மம் குறையாது போல. இப்ப பாருக்கு சப்போர்ட் பண்றதுக்கு பீடென்ஸ் வந்து புதுசா ஒரு கார்டு தூக்கியிருக்காங்க, டாட்டர் கார்டு, ஹியூமன் கார்டு. நம்மெல்லாம் யாருமே அவங்கள ஹியூமனா பார்க்க மாட்டேங்குமா, நம்மெல்லாம் யாருமே அவங்கள வந்து ஒரு ஒருத்தவங்களோட டாட்டர்னு பார்க்க மாட்டேங்குமா, ரொம்ப குறைச்சி பார்த்துட்டு இருக்குமா. ஏம்மா முத பாரு அப்படி வீட்டுல உள்ளவங்கள பார்த்தாங்களாமா? பாரு முத வீட்டுல உள்ள எல்லாரையும் ஹியூமனா பார்த்தாங்களா? யாருக்கான டாக்டரா வச்சும் பார்த்தாங்களா? அதுவே குப்பை மாதிரி வீட்டுக்கு வேலையை பார்த்துட்டு இருக்கு. அது பண்ற குப்பை வேலையை நீ உட்கார்ந்து அள்ளிட்டு இருக்கியா குப்பைய? போடாங்கிட்டு சும்மா அங்கிறத என்னத்தையா தூக்கிட்டு வந்துடும், என்னத்தையா காடை தூக்கிட்டு வரதே வேலையா வச்சிருக்காங்க. அந்த வகையில இந்த கூட்டம் உட்கார்ந்து திடீர்னு திவ்யா பத்தி பேசிட்டு இருக்கு, எதுக்குன்னு தெரியல. திவ்யாவை சும்மா விட்டாலே காணாம போயிருவாங்க ப்ரோ, அவங்க கிட்ட கண்டென்ட்டே கிடையாது. இப்ப கூட பாருங்க, லைவ்ல எங்கேயுமே தெரிய மாட்டாங்க, எங்கேயுமே தெரிய மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது இவன்லேயே தான் வளர்த்து விடுறாங்க, இவன்லேயே தான் கனியை கிண்டி விடுறானுவன், இவன்லேயே தான் அரோரா கிண்டி விடுறானுவன், இவன்லேயே தான் விக்ரம கிண்டி விடுறானுவன், இவன்லேயே தான் திவ்யா கிண்டி விடுறானுவன், இவன்லேயே கிண்டி விட்டு கிண்டி விட்டு ஒரு மாதிரி வளர்த்துட்டு இருக்காங்க. இது எங்க போய் முடிய போது எனக்கு தெரியல. அது பாப்பா பொறுத்து இருந்தா பார்க்கணும். அடுத்தது நம்ம திவ்யாக்கான ஃபேமிலி என்ட்ரி. ஸோ திவ்யாக்கான ஃபேமிலியை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு அட்வைஸ் கொடுத்துருக்காங்க அப்புறம் அண்ணன், அப்பா, அம்மா மூணு பேரும் என்ன அட்வைஸ் கொடுக்காங்கன்னா, நீ சூப்பரா ப்ளே பண்ணிட்டு இருக்க, உனக்கான பிளே வந்து வேற லெவல்ல இருக்கு, நீ மாசா பண்ணிட்டு இருக்க, நீ எதையுமே மாத்திக்க வேண்டாம், நீ அப்படியே போய்கிட்டே இரு, நமக்கான நோக்கம் வந்து வின் பண்றது மட்டும்தான், என்ன நடந்தாலும் பரவாயில்ல வின் பண்ணணும், அதனால இப்படி விளையாடிக்கிட்டே இரு, இந்த இந்த கேம் அப்படி போட்டுக்கிட்டே இரு, வீட்டுக்கு என்ன டாஸ்க் கொடுத்தாலும் இந்த டாஸ்க்கை சூப்பரா பண்ணி பண்ணிக்கிட்டே இரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதுல எனக்கு என்ன சொல்லன்னு தெரியல. சரி ஓகே, ஃபேமிலி ஏதோ பேசுறாங்க, பட் என்ன கேம் போட்டாங்க, இப்ப என்ன கேம் அப்படியே போட சொல்றாங்க, ஒண்ணுமே எனக்கு புரியல, ஒண்ணுமே எனக்கு புரியல. நல்ல கேம் ஆடுறா அப்படிங்காங்க, என்ன கேம் ஆடுறாங்கன்னு தெரியல. அந்த கேமை தொடர்ந்து ஆடிக்கிட்டே இரு அப்படிங்கிறாங்க. அப்ப என்ன கேம் ஆடினாங்க, இப்ப என்ன கேமை தொடர்ந்து ஆடன்னு எனக்கு தெரியல. எங்கேயுமே மாறிடாத, ஃபினாலே வரைக்கும் அப்படியே ஆடிக்கிட்டே இரு, தோக்க தோக்குறோமோ ஜெயிக்கிறோமோ கடைசி வரைக்கும் நம்ம கேம் ஆடணும்னு சொல்லி இருக்கணும், அதனால கேம் ஆடிக்கிட்டே இருன்னு சொல்றாங்க. தெரியல காய்ஸ், எனக்கு சத்தியமா தெரியல. ஒரு மாதிரி மண்டை கிறுக்கு கிறுக்குது. நல்ல வேளை இன்னைக்கு ரெண்டு ஃபேமிலி தான் போல, இல்லாட்டினா எனக்கு ஒரு மாதிரி மண்டை கிறுக்குன்னு வந்திருக்கும். ஸோ நீங்க சொல்லுங்க காய்ஸ், திடீர்னு இந்த கூட்டம் வந்து திவ்யா பத்தி பேசிட்டு இருக்காங்க, இதை பத்தி உங்களுக்கான கருத்து என்ன? அண்ட் ஃபேமிலி கொடுத்த அட்வைஸை பத்தி உங்களுக்கான கருத்து என்ன? எல்லாத்தையும் மறக்காம கமெண்ட்ல போடுங்க. நம்ம அடுத்த வீடியோல பார்க்கலாம்.